அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. ஊழல் வழக்கில் முதல் பார்வையில் தவறான தொடர்பு, அரசியல் பழிவாங்கும் நோக்கம் அல்லது வெளிப்படையான அற்பத்தனம் இருந்தால் மட்டுமே கைதுக்கு முன்ஜாமீன் வழங்க முடியும் என பஞ்சாப் அண்ட் ஹரியானா உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் வந்து கூறியிருக்கிறாங்க. இந்த வழக்கை பார்ப்போம். ஊழல் வழக்கில் தவறான தொடர்பு, அரசியல் பழிவாங்கும் நோக்கம் அல்லது வெளிப்படையான அற்பத்தனம் ஆகியவற்றுக்கான முதல் பார்வை வழக்கு நிரூபிக்கப்பட்டால் மட்டுமே கைதுக்கு முன்ஜாமீன் வழங்க முடியும் என்று பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஊழல் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு என் பிரிவு ஏழின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் முன்ஜாமீன் வழங்க கோரிய மனுவை நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. இது நன்கு தீர்க்கப்பட்ட சட்டம். மேலும் ஊழல் சட்டத்தின் கீழ் குற்றங்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் முன்ஜாமீன் அரிதிலும் அரிதான சூழ்நிலைகளில் மட்டுமே வழங்கப்பட வேண்டும் என்று எடுத்துக்காட்டு வழக்கு Devinder Kumar Bansal versus state of Punjab ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐஎன்எஸ்சி முந்நூற்றி இருபது வழக்கில் மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தால் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்று நீதிபதி மஞ்சரி நேரு கவுல் தலைமையிலான தனி அமர்வு குறிப்பிட்டது. புகாரில் தவறான தொடர்பு, அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அல்லது வெளிப்படையான அற்பத்தனம் ஆகியவற்றில் நீதிமன்றம் முதன்மையாக திருப்தி அடைய வேண்டும். மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் ஜே எஸ் பத்தோவால் ஆஜரானார். பிரதிவாதி சார்பாக வழக்கறிஞர் மன்வீர் கவுர் ஆஜரானார். வழக்கின் உண்மைகள். மனுதாரரின் வழக்கறிஞர் மனுதாரர் தற்போதைய முதல் தகவல் அறிக்கையில் எஃப்ஐஆரில் தவறாக சேர்க்கப்பட்டுள்ளதாக வாதிட்டார். இது புகார்தாரரை பற்றிய சாதகமான விசாரணை அறிக்கையை வழங்கியதற்காக சட்டவிரோதமாக திருப்தி அடையும் நோக்கில் இணை குற்றவாளியுடன் கூட்டு சேர்ந்து அறுபது ஆயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடையது. கரைபடிந்த பணத்தை மீட்டெடுப்பது மனுதாரரிடமிருந்து அல்ல, மாறாக இணை குற்றவாளியின் வேண்டுகோளின் பேரில் மட்டுமே மேற்கொள்ளப்பட்டது என்று வாதிடப்பட்டது. வழக்கு தொடரப்பட்ட வழக்கு முதன்மையாக அங்கீகரிக்கப்படாத ஆடியோ பதிவின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது என்றும், இது மனுதாரருக்கு எதிரான பிசி சட்டத்தின் பிரிவு ஏழின் கீழ் குற்றத்தின் கூறுகளை ஈர்க்கவில்லை என்று வழக்கறிஞர் வலியுறுத்தினார். பஞ்சாயத்து சமிதியில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக பட்வாரியாக பணியாற்றி வரும் மனுதாரருக்கு புகார்தாரருக்கு எதிராக நிலுவையில் இருப்பதாக கூறப்படும் விசாரணையில் நேரடி ஈடுபாடு இல்லாதது மட்டுமல்லாமல் எந்த பங்கும் இல்லை என்று மேலும் வாதிடப்பட்டது. புகார்தாரர் தொடர்பா தொடர்பான விசாரணை அறிக்கை கூறப்படும் கோரிக்கை தேதிக்கு முன்பே சமர்ப்பிக்கப்பட்டு விட்டதாகவும், இதன் மூலம் மனுதாரர் லஞ்சம் கேட்பதற்கான எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் நோக்கத்தையும் நீக்குவதாகவும் வாதிடப்பட்டது. நீதிமன்றத்தில் நியாயப்படுத்துதல். வழக்கு தொடரலின் வழக்கு வாய்மொழி புகாரை மட்டும் அடிப்படையாக கொண்டிருக்கவில்லை, மாறாக ஆவணப்படம் மற்றும் உறுதிப்படுத்தும் பொருட்களால் வலுப்படுத்தப்பட்டுள்ளது.
இதில் ஆடியோ பதிவு, சட்டத்தின்படி நடத்தப்படும் சிக்கன நடவடிக்கைகள் மற்றும் இணை குற்றவாளியிடமிருந்து கறைபடிந்த நாணயத்தாள்களை மீட்டெடுப்பது ஆகியவை அடங்கும் என்று நீதிமன்றம் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது. குற்றச்சாட்டுகளின் தீவிரம் உத்தியோகபூர்வ பதவியை துஷ்பிரயோகம் செய்ததை பொது நம்பிக்கையை மீறுவதையும் பிரதிபலிக்கிறது என்றும் மனுதாரர் நேரடி ஈடுபாடு இல்லாதது குறித்து கூற்று. முன்ஜாமீன் வழங்குவதற்கான மனுவை பரிசீலிக்கும் போது இந்த கட்டத்தில் முடிவாக தீர்க்க முடியாத உண்மை தீர்மானத்தின் விஷயமாகும் என்று அது கூறியது. அதேபோல் விசாரணை அறிக்கை ஏற்கனவே இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சமர்ப்பிக்கப்பட்டது என்று வாதம். குறிப்பாக சட்டவிரோத கோரிக்கை மற்றும் பிரதிபலன் என்று கூறப்படும் சூழலில் முந்தைய அல்லது அடுத்தடுத்து தவறான நடத்தைக்கான சாத்தியத்தை நிராகரிக்கவில்லை என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. ஊழல் வழக்கில் கைதுக்கு முந்தைய ஜாமீன் தவறான தொடர்பு, அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அல்லது வெளிப்படையான அற்பத்தனம் ஆகியவற்றிற்கான முதல் பார்வை வழக்கு நிரூபிக்கப்பட்டால் மட்டுமே வழங்க முடியும் என்பதை மீண்டும் வலியுறுத்தும். Devinder Kumar Bansal versus state of Punjab ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பை அது குறிப்பிட்டது. தற்போதைய வழக்கில் அத்தகைய சூழ்நிலைகள் ஏதும் உருவாக்கப்படவில்லை. மாறாக பொறி நடவடிக்கைகள் உட்பட ஆரம்ப ஆதாரங்களால் ஆதரிக்கப்படும் குறிப்பிட்ட குற்றச்சாட்டுகள் கூறப்படும் குற்றத்தை செய்வதில் மனுதாரரின் முதன்மையான ஈடுபாட்டை குறிக்கின்றன. குற்றச்சாட்டுகளின் தீவிரத்தன்மை, பொது ஊழியராக மனுதாரர் வைத்திருக்கும் நம்பிக்கை நிலை மற்றும் காவலில் விசாரணை மூலம் முழுமையான விசாரணையின் தேவை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு மனுதாரருக்கு முன்ஜாமீன் வழங்குவதற்கான அசாதாரண சலுகையை நீட்டிக்க இந்த நீதிமன்றம் எந்த காரணத்தையும் காணவில்லை என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. அதன்படி மனுதாரர் தாக்கல் செய்யப்பட்ட முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த வழக்கில் மேற்கோள் காட்டப்பட்ட சட்டப்பிரிவுகள். ஊழல் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு இன் பிரிவு ஏழு என்பது அரசு ஊழியர்கள் லஞ்சம் வாங்குதல் அல்லது சட்டவிரோத வழக்குகள் வழிகளில் நன்மைகளை பெறுதல் போன்ற குற்றங்கள் பற்றியது. இந்த பிரிவின்படி அரசு ஊழியர் ஒருவர் தனது கடமையை செய்யும் பொழுது சட்டப்பூர்வ ஊதியத்தை தவிர வேறு ஏதேனும் நன்மை அல்லது பயன்பெறுவது குற்றமாகும். பிரிவு ஏழின் முக்கிய அம்சங்கள்: சட்டப்பூர்வ ஊதியத்தை தவிர வேறு நன்மை பெறுதல். அரசு ஊழியர் ஒருவர் தனது கடமையை செய்யும் பொழுது சட்டப்பூர்வ ஊதியத்தை தவிர வேறு ஏதேனும் நன்மை, அதாவது லஞ்சம், பரிசு, வெகுமதி போன்றவை பெறுவது குற்றமாகும். தேவையற்ற அனுகூலங்களை பெறுதல். அரசு ஊழியர் ஒருவர் பொது கடமையை செய்யும் போது அல்லது தனது அதிகாரத்தை பயன்படுத்தி தேவையற்ற அனுகூலங்களை பெறுதல் அல்லது பெற முயற்சிப்பது குற்றமாகும். தண்டிக்கும் விதிகள். இந்த பிரிவின் கீழ் குற்றஞ்சாட்டப்பட்டால் குற்றவாளி ஆறு மாதங்களுக்கு குறையாத ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதத்துக்கு ஆளாகலாம். பிரிவு ஏழின் நோக்கம் ஊழலை தடுப்பது. அரசு ஊழியர்கள் லஞ்சம் வாங்குவதை அல்லது சட்டவிரோத வழிகளில் நன்மைகளை பெறுவதையோ தடுப்பதோ இந்த பிரிவின் முக்கிய நோக்கம்.
பொதுமக்களின் நம்பிக்கை நிலைநாட்டுவது, அரசு ஊழியர்கள் நேர்மையாக பணிபுரிவதை பொதுமக்களின் நம்பிக்கையை நிலைநாட்டுவதையும் இந்த பிரிவின் மூலம் உறுதி செய்வதே நோக்கமாகும். விளக்கம்: இந்த பிரிவினை கீழ் அரசு ஊழியர் ஒருவர் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது லஞ்சம் வாங்குவதோ அல்லது காரியத்தை செய்யாமல் இருக்க லஞ்சம் வாங்குவதோ குற்றமாகும். மேலும் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி யாரையும் ஏமாற்றுவதோ அல்லது ஏமாற்ற முயற்சிப்பதோ குற்றமாகும் என இந்த பிரிவு வந்து சொல்லியிருக்குது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு சிறப்பு. நன்றி, வணக்கம்.